வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவினுடைய அடி போற்றி. எந்த மந்திரம் எடுத்தாலும் ஓம் என்று சொல்லப்படுகின்ற பிரணவ மந்திரத்தை முதல்ல யூஸ் பண்ணியிருப்பாங்க, முதல்ல உபயோகப்படுத்தி இருப்பார்கள். அதற்கு ஓம் என்றால் என்ன, அந்த ஓம் என்று எப்படி அந்த ஓம் என்று வந்தது, அது மகான்கள் எப்படி அதை வடிவமைத்தார்கள் என்ற ஒரு வேதங்கள்ல அந்த ஓம் பற்றி என்ன சொல்லுகிறார்கள், எப்படி அந்த ஓமை உச்சரிக்க வேண்டும் என்பது பற்றியும், பதஞ்சலி முனிவர் கூறுகின்ற அந்த உச்சரிப்புகள் பற்றியும் நாம் கொஞ்சம் அறிந்து கொண்டு, ஓம் என்ற சொல் இறைநிலையை குறிக்குங்கிறார், கடவுளை குறிக்கும் மகரிஷியினுடைய வாக்கு. இறைநிலை குணம் கடந்த ஒன்று, குணாதீதம், குணத்துக்கு அதீதம், அந்த குணமே இல்லது, குணம் கடந்து விட்டது. அந்த இறைநிலைகள் மூன்று நிலைகள், அதாவது இருள், இருப்பு, மௌனம் என்ற மூன்று நிலைகளில் மௌனம் என்பதுதான் இறைநிலையுடைய முதல் முக்கியமான நிலை. இப்ப மௌனத்தை நாம வந்து ஒரு சொல்லால் குறிக்கணும்னா எப்படி? மௌனம் என்பது வந்து அமைதி இல்லையா? சத்தமே மற்றவர்கள் கேட்கக்கூடாது, எந்த விதமான ஒளி சொற்களும் நம்மளுடைய வாயிலிருந்து வரக்கூடாது. ஆனா மௌனமா இருக்கிறோம்னா அமைதியா இருக்கும்னு அர்த்தம். அப்ப அதை குறிப்பதற்கு என்ன செய்யணும்னா, நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களில் மிக மிக குறைவான எழுத்தை கொண்டது இம் என்ற மகர மெய் எழுத்து. நல்லா கவனிக்கணும். ஒருத்தர் கதை சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவர் சொல்லிட்டே இருப்பாரு, நம்ம ம் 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 அப்படிம்போம், அவருக்கே சத்தம் கேட்காது, அவ்வளவு மெதுவா அந்த வார்த்தை வரும். ஏன்னா இருக்கிற எழுத்துக்களிலே, தமிழ் எழுத்துக்களில் மிகவும் குறைந்த ஒலி இதுதான் அந்த இம் என்ற மகர மெய் எழுத்து தான். இது ஏன் மகர மெய்யெழுத்துன்னு வந்துச்சு அப்படின்னா, இதுக்கு வந்து உடல் மட்டும்தான் இருக்கு, உயிர் கிடையாது இந்த எழுத்துக்கு. ஏன்னா ம மெய் எழுத்து என்பது உடல் உடலோடு கூடிய எழுத்து, அது உயிர் கிடையாது. அந்த உடலுக்கு உயிர் இருந்தாதான் அது தனித்து இயங்கும். அப்படின்னா இந்த மகர மெய் உடல் எழுத்துக்கு உயிர் சேர்க்க வேண்டும். பொதுவாவே இது மாதிரி மகர ஒற்றை எழுத்துக்கள் உச்சரிக்க கூடாது என்பது இலக்கணம், தமிழில் உள்ள இலக்கண விதி.
அதனால முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு தெரியுங்களா? இந்த மகர மெய்யெழுத்தோடு உயிர் கொடுப்பதற்கு நம் தமிழில் உள்ள பனிரெண்டு உயிர் எழுத்துக்களை ஒன்னொன்னா ஒன்னொன்னா சேர்த்து பார்த்தாங்க. அ ஆ இ அப்படி சொல்றோம் இல்லையா, அதான் உயிர் எழுத்துக்கள். அந்த உயிர் எழுத்துக்கள் ஒன்றா சேர்த்து சேர்த்து பார்க்கும்போது ஒரே ஒரு எழுத்து மூலாதாரத்தில் தொடங்கி துரிய என்று சொல்லப்படுகின்ற தலை உச்சியில் கொண்டு போய் முடிகின்ற அந்த ஒரே ஒரு எழுத்து ஓம். ஓம்ல ஓ அப்படிங்கிறதான் வெறும் ஓங்கிற எழுத்து. சொல்லி பாருங்க, அந்த ஓங்கிற எழுத்து நீங்க சொல்ல பாருங்க, அடி வயிற்றுல இருந்து அந்த அடி வயிற்றுல இருந்து அப்படி எழுந்து மேல வரும்போது அந்த மூலாதாரத்தை டச் பண்ணிட்டு மேலதான் போகும். போய் கடைசியில் அந்த ஓங்கிறத சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒலியானது மூலாதாரத்திலிருந்து மேலே ஏறி துரியத்துல போய் தலை உச்சியில போய் அது நிற்கும். அப்படிப்பட்ட அந்த ஓங்கிற அந்த எழுத்தை தான் இம்மோடு என்று சொல்லப்படுகின்ற தனித்து இயங்குகிற மகர மெய்யெழுத்தோடு இணைக்குகிறார்கள். அப்படி இணைக்கும் பொழுது ஓ பிளஸ் இம் ரெண்டு சேர்ந்தவுடனே நல்லா சொல்லியே பாருங்க, ஓம் என்று ஒரு ஒளி வரும். அந்த ஒளி, அந்த புனித பெயர்தான் ஓம் என்கின்ற அந்த புனித பெயரைத்தான் இறைவனுக்கு வைத்தார்கள் முன்னோர்கள். அதனால நம்ம இதுல வேதாத்திரி மகர்ஷியினுடைய வேதாத்திரிய கருத்துக்கள் இறைநிலை என்பது அவருடைய சொல்லுகிற வேதாத்திரத்துல இறைநிலை என்பது எல்லா மதத்துக்கும் பொதுவானது. அப்ப ஓம் என்ற ஒளியின் எல்லா மதத்துக்கும் பொதுவாதுன்னா அது எந்த மதத்தையும் அது குறிப்பிடாது. ஏன்னா இறைநிலையே குறிக்கக்கூடியது. எல்லா தெய்வம் ஒரே தெய்வம் என்று சொல்லுவதால் அது எல்லாருக்கும் எல்லா மதங்களுக்கும் பொது என்கிறார் மகர்ஷி. அப்ப அந்த ஓம் என்ற எந்த அதாவது சித்தர்கள் இதை பத்தி சொல்லும் போது ஓம் என்ற சப்தம் ஸ்தூல வடிவத்தில் அதை பார்க்கலாங்கிறாங்க சித்தர்கள். ஓம் என்ற ஒளியின் ஸ்தூல வடிவம்தான் பிரபஞ்சங்கிறாங்க. ஓம் அப்படின்னு சொன்னா அதை நம்ம கண்ணால பார்க்க முடியுமா? பார்க்கலாம். எங்க பார்க்கறது? அதுதான் அதனுடைய ஸ்தூல உடம்பு, கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு பொருள் உடம்பான பிரபஞ்ச. பிரபஞ்சத்தை பார்க்கலாம் தானே, கோடான கோடி அண்டங்கள் அடங்கியதான பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சம்தான் இந்த ஓம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒளிக்கு ஸ்தூல உடம்புன்னா பார்க்கக்கூடிய உடம்புங்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா இறைநிலை நிலையானது. இறைநிலையினுடைய மூன்று நிலைகளில் வந்து நிலையானது ஒன்று இல்லையா? மௌனம், இருள், நிலை, பெர்மனன்ட், எப்பவும் இருக்கக்கூடியது. அப்படி நிலையான பொருளில் போய் ஒரு ஓடுகின்ற ஒரு சுற்றுகின்ற பொருள் போய் அதுல போய் இணையும் பொழுது அங்க ஒரு சத்தம் வரும். அதுதான் ஓம் என்ற சத்தங்கிறாங்க சித்தர்கள். அதனால தான் அந்த பிரபஞ்சத்தினாலதான் அந்த ஓம் என்ற அந்த ஒளியினுடைய இது வருகிறதுனால அதை ஏற்படுத்துவது இந்த பிரபஞ்சம்தான். அந்த சுத்த வெளியோட சேர்ந்து இது பிரணவ மந்திரத்தினுடைய அடிப்படை தத்துவம். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நிலையாக இருக்கின்ற சுத்த வெளி சிவன், சிவகலந்தன். இயங்கிக் கொண்டு இருக்கின்ற அந்த சக்தி நிலையானது சக்தியோடு சேர்ந்தது. இந்த சக்தி போய் அந்த நிலையான பொருளோடு உரசும் பொழுது அந்த ஓம் என்ற அந்த பிரணவம் மந்திரம், பிரணவ மந்திரம் அதுதான், வேற எதுவுமே இல்லை. இறையோ நிலையாக இருக்கின்ற இறைவழியோடு இணைந்து இந்த பிரபஞ்சம் சுத்தும் பொழுது அதுல டச் பண்ணும்போது ஏற்படுகின்ற அந்த சப்தம் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஓங்கார தவம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பேரியக்க மண்டலத்துல நிக்கிறோம் இல்லையா, அப்படி நிற்கும் பொழுது அந்த பேரியக்க மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரபஞ்சம், யூனிவர்ஸ் எவ்வளவு தூரத்துக்கு பரவி இருக்கோ அது அப்படியே விஸ்வரூப தரிசனம் வரும் மகர்ஷி. அதை அப்படியே பார்த்து அந்த இடம் முடியுது பாத்தீங்களா. நம்ம திடீர்னு என்ன பண்றோம், பேரியக்க மண்டலத்திலிருந்து சுத்த வெளிங்கும் போது டக்குன்னு இருட்டை நினைச்சிடுறோம். அந்த பிரபஞ்சத்தை, யூனிவர்ஸ பேரியக்க மண்டலத்துல அப்படியே விரிஞ்சு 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 போகும்போது அதனுடைய எல்லைக்கு போயிடுறோம். அப்படி அந்த எல்லையை நம்ம அகக்காட்சியை காணணும். அதுதான் ரொம்ப முக்கியம் தவத்துல. சும்மா நம்ம சொல்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, அகக்காட்சியா உணர்ந்தாதான் எந்த இதுலயும் தவத்துல நமக்கு அந்த பலனை நாம் சித்தியை பெற முடியும் மகர்ஷி. அப்ப அந்த இடத்துல அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த முடியிற அந்த ஓரத்துல நம்மவே அகக்காட்சியா பார்த்து அந்த இடம் முடியிற இடம் தான் போய் அதுல சுத்தும் பொழுது நம்ம ஒரு கற்பனையாக உணர்வாய் அந்த இடத்துல ஓம்னு வரும்போது நம்ம மனதிலையும் ஒரு தனியாக உட்கார்ந்து காலை நேரங்கள்ல ஓம் என்று ஒன்பது தடவை சொன்னா அந்த மந்திரத்தினுடைய பலனை நாம வந்து கொஞ்சம் உள்ளுணர்வாக பெறலாம். இதை நல்லா வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. திருமூலர் திருமந்திரத்துல இந்த ஓமை பற்றி தான் சொல்லும் போது, ஓ ஓம் என்னும் ஓமெனும் ஓங்காரத்துள்ளே ஒரு மொழி, ஓமெனும் ஓங்காரத்துள்ளே இரு ஒரு, ஓம் என்னும் ஓங்காரத்துள்ளே பல பேதம், ஓம் என்னும் ஓங்கார ஒன்முத்தி சித்தியே அப்படிம்பார் திருமூலர் திருமந்திரம். அந்த ஒரு மொழி என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா பிரணவநாதம். அது அந்த ஒரு மொழி, அந்த சொல்லு, அந்த ஒளி, மொழி என்பது ஒளி தானே, சப்தம் தானுங்க. அப்படி பிரணவ ஒளி வருது. அப்ப அதே அந்த ஓங்காரம் என்று சொல்லும் போது அதற்குள்ளேயே ஒரு நாத ஒளி, பிரணவ நாத ஒளி இருக்குங்கிறாரு திருமூலர். அந்த ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே இருவர், அதுலயே வந்து உருவமும் இருக்கிறது, அருவமும் இருக்கிறது. உரு அருவம், இதுலயும் ஒரு அருவமும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஓங்காரம் என்னும் அந்த அந்த ஓங்காரத்துக்குள்ள ஓம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒளியினுள்ளே பல பேதங்கள்னா, ஏன்னா அந்த ரெண்டும் சக்தியும் சிவனும் சேர்ந்துதான் இந்த பிரபஞ்சத்தை படைச்சிருக்குங்கிறது தான் ஐதீகம். அதான் பிரணவ மந்திரம். அப்படி எந்த இது பண்ணாலும் அந்த பேரியக்க மண்டலத்திலிருந்து எந்த பொருள் உற்பத்தி ஆகி இருக்கிறதோ அதுக்கு ஒன்னொன்னுக்கு தனித்தனி குணம், தனித்தனி நிறம், தனித்தனி அழகு. எப்படி இன்னைக்கு இருக்கிற எழுநூறு கோடிக்கு மேல இருக்கும் நம்ம உலகத்துல எத்தனை கோடி மனிதர்கள் இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு தனித்தனியா ஒரு ஐடென்டி வரும். கைரேகை பாருங்க, அத்தனை ஒண்ணா வராது, பல பேதங்களா இருக்கும். அதே மாதிரி எப்படிப்பட்ட உயிரினங்கள் தோன்றினாலும் ஒன்னொன்னு ஒரு ஒரு மாதிரி அதனுடைய தன்மை, அதனுடைய தன்மையை பொறுத்து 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 அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய இதில் சில இயல்போக்குன்னு சொல்லுவாங்களே, அதனுடைய மூமெண்ட் எல்லாம் இயல்பாக நகருகின்ற அந்த தன்மை, அது அது அடைகின்ற அந்த என்ன சொல்லுவாங்க, அது அது எப்படி வளர்ந்து எவ்வளவு தூரம் எந்த காலத்துல அது வளர்ந்து நிக்கணுமோ அந்த காலத்துக்கு அது அது வந்து பல பேதங்களா இருக்குங்கிற அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த படைப்பினால் ஏற்பட்டது. அதே மாதிரி ஓமெனும் அந்த ஓங்காரத்துக்குள்ளேயே ஒன்முத்தி சித்தியே அப்படின்னா, சித்தியேன்னா மகா சித்தி. அந்த ஓம் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த நேரத்துல காலையில அந்த இதை நினைச்சு அந்த ஓம் என்றத ஒரு நல்ல முறையா எப்படி உச்சரி உச்சரிக்க வேண்டும் என்பதை வந்து நம்ம வேதத்துல சொல்லி இருக்கு. நம்ம பதஞ்சலி முனிவர் சொல்லியிருக்காரு. அதை நான் இப்ப சொல்ல சொல்லப்படுறேன் உங்களுக்கு. அந்த ஒன்முத்தி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பிரபண உபாசனைம்பாங்க ஆன்மீகத்துல. அந்த நிலையில இருந்து அதை நம்ம செய்யும் போது அந்த சித்தி மகா சித்தி நமக்கு கிடைக்கும். ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே ஒரு மொழி, ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே இருவரு, ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே பல பேதம், ஓம் எனும் ஓங்காரம் ஒன்முத்தி சித்தியே. இதுதான் இந்த ஓமினுடைய அருமையான அர்த்தங்கள் நிறைய இருக்கு. மகரிஷி கூட ஒரு ரெண்டு மூணு பாடல்கள் எழுதியிருக்காரு. அதுல ஒரு பாடல் மட்டும் சொல்லணும். ஓங்கார நிலையினிலே மௌனம் என்போம், உச்சரிப்பில் அதனையே சப்தம் என்போம். ஆங்காரமாய் விருந்து அணுக்கள் கூடி அடையும் பக்குவ இயக்கங்கள் ஒக்க ரீங்காரம் பலவிதமாய் விரிய கண்டோம். ரகசியமாய் புல் பூண்டு மரம் மண் கல்லும் ஊங்கார ஜபம் அல்லும் பகலும் செய்வது உணர்ந்திட்டோம், ஓம் என்னும் பழக்கம் விட்டோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த இது எல்லாமே அதான் அந்த சொல்றாரு இல்லையா, பல பேதங்களுங்கிறத இங்க இங்க சுட்டி காட்டுறாரு மகரிஷி. நம்ம ஒவ்வொன்றுக்கும் இது மாதிரி மகரிஷியினுடைய ஓம் பற்றி, அந்த ஓங்காரத்தினுடைய பற்றி, பிரணவத்தை பற்றி நல்ல மூணு பாடல்களா இருக்கு. நம்ம இப்போ உதாரணத்துக்கு தான் ஒண்ணு எடுத்திருக்கோம். ஓம் பற்றி உபநிடதங்கள் என்ன கூறுகிறது என்று சொல்கிறத பாருங்க.
ஓங்கார மந்திரம் மூன்று மாத்திரை கால அளவில் உச்சரிக்க வேண்டும் என்கிறது. நல்லா கவனிங்க, ஓங்கார மந்திரம் மூன்று மாத்திரை கால அளவில் உச்சரிக்க வேண்டும் என்கிறதுனா, மூன்று மாத்திரைனா ஒரு மாத்திரைனா ரொம்ப இம்ம இருக்கு பாத்தீங்களா, அந்த இம்ம ஒட்டி ஒரு ஒரு மாத்திரை. அப்ப மூணு மாத்திரைங்கன்னா லேசாதான் ஓம் சொல்லணுங்கிறாங்க. இந்த ஏன் காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓம் என்பது வந்து மௌனத்தினுடைய அடிப்படை தத்துவமாகிய பரம்பொருளை சேர்ந்தது. அதை குறிக்கின்ற பொருளாக நிற்பதால் அந்த ஓங்காரம் என்ற அந்த சொல்கின்ற அந்த ஒளி வந்து மூன்று மாத்திரை கால அளவு தான் அதில் உச்சரிக்க வேண்டும்ங்கிறாங்க உபநிடதங்கள். அந்த ஓம்ல தான் அந்த ஓம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஓம் என்ற வார்த்தையில் ஆ கூட்டல் உ கூட்டல் இம் என்ற மூன்று வார்த்தைகள் இதில் அடங்கி, எழுத்துக்கள் அடங்கி இருக்கின்றன, அச்சரங்கள் அடங்கி இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு அட்சரமும் வந்து ஒரு ஒரு கடவுளையும் ஒரு ஒரு நிலையையும் குறிக்கும்பாங்க. அதாவது ஆனா சிவனை குறிக்கும், ஊனா சக்தியை குறிக்கும், இம் என்றால் வந்து அந்த மயக்க நிலையை குறிக்கும்பாங்க. சிவனும் சக்தியும் சேர்க்கின்ற போது ஏற்படுகின்ற மயக்க நிலை இது, அதை குறிக்கும்பாங்க. அதை வேதத்துல சொல்லும் போது இந்த மூன்று நிலைகளையும் வேதத்துல எப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சாக்கரம், சொப்பனம், சுழுத்தி என்கின்ற மூன்று நிலையை குறிக்குங்கிறாங்க. சாக்கரம் என்பது கனவு நினைவு நிலை, நாம் விழித்து கொண்டு இருக்கும் போது ஏற்படுகின்ற நிலை. சொப்பனம் என்பது கனவு நிலை, சுழுத்தி என்பது மயக்க நிலை. இந்த நிலைகளை கடந்து இந்த வரும்பொழுது மூன்றாவது நிலைதான் ஓம் என்ற வார்த்தையை அது வருகிறது என்பதை மாண்டூ மாண்டூக்கி உபநிடதம், அதாவது மாண்டூக்கி உபநிடதம் என்கின்ற அந்த ஒரு வேதத்துல குறிப்பிடுறார்கள். எப்படி நம்ம வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஏழு தாதுக்களா போய், பொதுவாகவே ஏழு தாது தாதுக்கள் தான். ஆனா மகரிஷி சொல்லும் போது அந்த ஏழு தாதுகளுக்கு மேல வந்து எட்டாவது நிலையான தாதுவாகிய சுத்த சக்தி எப்படி வருதோ அதே மாதிரி இந்த மூன்று சொல்லும் ஆ உ இம் என்பது இந்த மூன்று நிலையை குறித்தாலும் இறுதி நிலையாகிய ஓம் என்ற நாலாவது நிலையை குறிக்கிறதுன்றாங்க. சரி, இந்த ஓமை பற்றி இன்னும் நிறைய இருக்கு, நம்ம இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டா போதும்.